அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். லைவ்ல இன்னைக்கு லைவ்ல இன்னைக்கு லைவ்ல இன்னைக்கு அருமையாக கேட்கிறது. ஒரு நிமிஷம் இருங்க மக்களே. அல்ஹம்துலில்லாஹ். கொஞ்சம் நேரம் தண்ணி குடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு குரான் வந்து தமிழ் மொழியில மொழிபெயர்க்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல் முஹ்மினூன் அத்தியாயம் இருபத்தி மூணு. வாய்ஸ் கேக்குதான்னு சொல்லுங்க, இல்லாட்டி போனா லாங்ல வச்சிருக்கேன். மைக்கு ஒர்க் ஆகுதான்னு தெரியல. பச்சை லைட் எரிஞ்சா ஒர்க் ஆகும். நமது கடமை. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். வாய்ஸ் நல்லா கேக்குதா உங்களுக்கு? அல்ஹம்துலில்லாஹ். கேட்டா சொல்லுங்க. எதுக்கு இந்த டைம் நான் வந்திருக்கேன்னா, உங்கள எத்தனை பேர் கேக்குதா? மாஷா அல்லாஹ். எத்தனை பேர் வந்து ஹராமான விஷயத்த பாக்குறீங்க, ஹலாலான விஷயத்த பாக்குறீங்கன்னு தெரியப்படுத்து தெரிஞ்சுக்கதான். ஏன்னா பிக் பாஸ் ஒரு ஹராமான விஷயம், அது இந்த டைம் தான் ஓடுது.
விளம்பரம் ஓடும் பொழுது வந்து இடையில பார்க்காதீங்க, இறைவனுடைய ஈமான நினைச்சு வந்து பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். உம் ஆஹ் அதை பார்த்தா உங்களுக்கு பாவம் தான் சேரும். ஒரு ட்விஸ்ட் குடுக்கிற மாதிரிதான் இந்த டைம் நான் வந்திருக்கேன். இறைவனை பத்தி கேட்டா நமக்கு நன்மையாவது சேரும். மாஷா அல்லாஹ். குரானுடைய குரானை பத்தி கேட்க கேட்க, அதை பார்க்க பார்க்க, அதை நம்ம செயல்படுத்த இறைவன் நமக்கு நன்மையை அள்ளி கொடுப்பான். இந்த உலகத்துல பணம் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் மறுமையில நன்மைதான் நமக்கு முக்கியம். ஒரு நன்மை நமக்கு தராசு, நன்மையுடைய தராசு கம்மி ஆனாலும் நம்மள அல்லாஹ் நரகத்துல தள்ளிடுவான். அங்க நன்மைதான் கணக்கிடப்படுமே வழிய காசு, செல்வம், இங்க உள்ள கௌரவம், மரியாதை அங்க பெரியவர்கள் சிறியவர்கள் அப்படின்னு கணக்கிடப்படாது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்ச அளவு இம்மையில தர்மத்தை செஞ்சு நன்மையை அதிகப்படுத்திக்கோங்க. அதுவும் பெண்கள் அதிகமா தர்மம் செய்யுங்க. அல்லாஹ் பெண்களை தான் அதிகமா எச்சரிச்சிருக்கான். அதான் வசனம் எழுவத்தி எட்டு. இன்னைக்கு குரானை தமிழ் மொழியில தான் அல்ஹம்துலில்லாஹ் மொழிபெயர்க்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் உள்ளங்களையும் அவனே உருவாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் உள்ளங்களையும், உங்களுக்கு கேட்கிற திறனையும் பார்க்கிற பார்வை திறனையும், உள்ளங்கள், உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெற இறைவனை நினைச்சாதான் அமைதி பெறுமே வழிய மற்ற எதன் மூலியமா நீங்க அமைதியை தேடினாலும் அது செல்லுபடி ஆகாது. இன்ஷா அல்லாஹ் என் வீடியோ பாக்குற மக்கள் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் மத்தவர்களுக்கும் ஷேர் ஆகும். அதனாலதான் சொல்றேன், நீங்க கேக்குற மாதிரி மற்றவர்களும் கேட்டு நன்மையை அதிகப்படுத்திக்கிட்டோம், அதுக்காக தான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஆனால் நீங்கள் குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். அல்லாவுக்கு, அல்லாஹ் நமக்கு இவ்வளோ வளத்தை கொடுத்தோம். சில மனிதர்கள் செல்வத்தை கொடுத்தாதான் ஆஹ் நன்மை கிடைக்கும், செல்வத்தை கொடுத்தாதான் நமக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்ல. ஒவ்வொரு மனிதர்கள் காதில் காது கேட்காம, காது கேட்க முடியாம, பார்வையை பார்க்க முடியாம ஆஹ் ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன்னா அந்த பார்வை கிடைக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படணும், எவ்வளவு போராடணும், எவ்வளவு வலி வேதனையை அனுபவிக்கணும்னு அந்த மனிதர்களுக்கு தெரியும். அதனாலதான் அல்லாஹ் நமக்கு எல்லாமே கொடுத்திருக்கும் பொழுது நம்மளுடைய இறைவனுக்கு நம்ம நன்றி செலுத்துறதுல நம்ம குறை வைக்க கூடாது. ஆனா நன்றி நன்றி வந்து குறைவாகவே செலுத்துகிறேன்னு நம்ம இறைவனே சொல்றான் பாருங்க. அந்த அளவு நம்ம குறைவாதான் நன்றி செலுத்துறோம்.
வசனம் எழுபத்தி ஒன்பது. அவன்தான் பூமியில் உங்களை பரவ செய்தான், நீங்கள் அவனிடமே கொண்டு சேர்க்கப்படுவீர்கள். இதெல்லாம் வசனம்ங்கிறதெல்லாம் ஒவ்வொரு வசனமா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது, ஏதோ வசனம் சொல்றாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒவ்வொரு வஹி, நபிகள் நாயகத்திற்கு இறக்கப்பட்ட வஹி. ஒவ்வொரு வஹியப்பையும் அவங்களுடைய உடம்புல குளிர் ஜுரமே வந்துரும். அந்த மாதிரி வஹிய நான் வாங்கிதான் அதை செயல்படுத்தி நம்மள்ட்ட எழுதுகோலா அப்பப்பயே அந்த சஹாபாக்கிட்ட சொல்லி ஒவ்வொரு ஆஹ் குரான்.